ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரே அமிர்த கலசகஸ்தாய திரைலோக ஆதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு நான்காவது ராசி சரராசி, நீர் ராசி, கடகராசி. இந்த ராசிநாதன் மனோகாரகன் சந்திர பகவான் ஆவார். இந்த இடத்தில்தான் பெருந்தனத்தை வாரி வழங்கக்கூடிய காலபுருஷனுக்கு ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி என்று அழைக்கப்படும் பெரும் தனக்காரன் குரு பகவான் அதி உச்சம் பெறும் அற்புத தனயோகம் பெற்ற ராசி. இந்த ராசியில் பிறந்தவர்கள் இயற்கையிலேயே நீர்நிலை தோட்டங்களை அளவுக்கு அதிகமாய் பெற்றிருப்பவர்களாகவும், மேலும் ஸ்திரச்சொத்து யோகத்தை அனுபவிக்கக்கூடியவராகவும், நான்கு சதுர வீடு வாகனமான யோகை பூமியில் இலையாய் அனுபவிக்கக்கூடிய மகா சூட்சும ராஜயோகம் பெற்றவர்கள் இந்த கடகராசியில் கடகலக்கணத்தில் பிறந்த மகா பாக்கியசாலிகள் என்றே கூறலாம். இவர்கள் அம்பிகையின் அருளாசியும் பொருளாசியும் பெற்றவர்கள். இவர்களில் பூஷம் நட்சத்திரமும் புனர்பூஷம் நட்சத்திரமும் ஆயில்யம் நட்சத்திரமும் பிறந்த வண்ணம் இருக்கின்றார்கள். இந்த கடகராசி பிறந்த மகா கன்னியவான்கள் என்றே கூறலாம். இவர்கள் உலகத்தை சுற்றி பார்ப்பதும் உலகத்தை ஆட்டி படைப்பதிலும் ஏன் உலகமென்றும் சென்று வருவதற்கும் பிரபஞ்சம் இவர்களுக்கு இயற்கையாகவே வரங்களை தந்து விடுவார். அந்த வகையில் மகா யோக்கியம் பெற்றவர்கள், பாக்கியம் பெற்றவர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருந்து இருபத்தி நான்கு நாட்களுக்குள் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பாக்கிய யோகம், பொருளாதாரம் ஏற்பட போகிறது. ஏனெனில் பொதுவாகவே இந்த கடகராசிக்கு இரண்டு காரகத்தை சுக்கிர பகவான் வகிக்கின்றார். சுகபோகத்தை தரக்கூடிய நான்கு என்று சொல்லக்கூடிய துலாராட்டுக்கு சுகஸ்தானத்தை தரக்கூடிய வீடு, மனை, வாகன யோகம், ஸ்திர சொத்து யோகம், அசையா சொத்துகளையும் தருபவர் சுக்கிர பகவான். மேலும் லாபம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் ஸ்தானம் ரிஷபமனை கடகராசிக்கு பதினொன்றாம் வீடு என்பதால் இவர்கள் பெரும் பணயோகத்தை, பணக்கார யோகத்தை தருபவரும், திடீரென்று பல நாள் வருமானங்களை ஒரே நாள் சம்பாதிக்கக்கூடிய ஸ்திரச்சொத்து யோகத்தை தருபவரும், அடுக்குமாடி யோகத்தை தருபவரும், பதவி யோகத்தை தருபவரும், பெரும் பணக்கார யோகத்தை தரக்கூடியவரும் சுக்கிர பகவானே ஆகிறார். இப்படிப்பட்ட சுக்கிர பகவான் இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரத்து உங்கள் ராசிக்கு ராசிக்கு நான் ராசிக்கு ஐந்தாம் இடமான அதாவது கும்பமனையில் இருந்து கொண்டு ராசிக்கு எட்டு என்று சொல்லக்கூடிய கும்பமனையில் இருந்து அவருடைய ஆட்சி வீட்டுக்கு நான்காம் வீட்டில், அதாவது துலாமனைக்கு நான்காம் வீட்டில், ஐந்தாம் வீட்டில் உட்கார்ந்து கொண்டு அவருடைய விசேஷ தன பார்வையை தனம் என்று சொல்லக்கூடிய சிம்மராசியை பார்ப்பதனால் உங்களுக்கு தனவரவுக்கு பஞ்சமில்லை, பணவரவுக்கு குறைவில்லை, தனவரவுக்கு குறையில்லை. கேட்கின்ற இடத்திலெல்லாம் உங்களுக்கு உதவி ஒத்தாசைகள் தேடி வரும். இந்த காலகட்டங்களில் தான் நீங்கள் ஈடு இல்லாத அளவுக்கு பெரும் தனயோகத்தை சம்பாதிக்கக்கூடிய நேரமெல்லாம் பல கடகராசிக்கு அமையப்போகிறது. சில கடகராசிக்காரங்களுக்கு பதவியோகமும் அரசியல் நிதர்சனமாக தேடி வரும். இது இவர்கள் வாங்கி வந்த வரம். பதி பழைய பதவிகள் பறிக்கப்பட்டாலும் புதிய பதவிகள் கொடுக்கப்படும். பல முன்மாதிரி நீங்கள் இருக்கக்கூடிய நிலையெல்லாம் இன்னும் இருபத்தி ஐந்து நாட்களுக்குள் நடக்கும். கட்சியிலும் நீங்கள் யார் என்பதை இந்த உலகம் அறிந்து கொள்ளிய நிலையெல்லாம் ஏற்படும். அதற்கு சுகபகத்தை தரக்கூடிய சுக்கிர பகவானை சாட்சி. அந்த வகையில் மெகா தனையோத்தி தர சுக்கிர பகவான் சனியின் கும்பவிடான அந்த கும்பமனையில் இருப்பதனால் உங்களுக்கு இருபத்தி ஐந்து நாட்களுக்கும் தனவரவை சிம்மராசியை பார்ப்பதால் கடகராசிக்கு தனவீடான சிம்மராசியை பார்ப்பதும் வரும் பதிமூன்றாம் தேதி சூரிய பகவான் இந்த சிம்மராசியை பார்ப்பதும் உங்களுக்கு தனம், பணம், குடும்பம், வாக்கு சாதுரியம், வல்லமை ஏற்பட்டு அனைத்து மக்களுக்கும் முன்பாக நீங்கள் மிகப்பெரிய ராஜயோக கம்பீரமாய் வாழக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படும். பிரியமானவர்களே, தன்னுடைய அந்தஸ்தை நீங்கள் மாற்றக்கூடிய நிலையும் அந்தஸ்துக்கு மீறி அந்தஸ்தில் உங்களுக்கு விவிஐபி நட்பு கிடைக்கும். சிலர் தன்னுடைய தொழில் ஸ்தானத்தை மாநிலம் மட்டுமில்லாமல் அயல் மாநிலமும் அயல் நாடுகளும் சென்று நிறுவக்கூடிய அளவுக்கு பிரான்ச்சஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு பெரும் பணமெல்லாம் இந்த காலகட்டத்தில் குவியப்படுகிறது. சிலர் எதிர்காலத்துக்கு தேவையான மிகப்பெரிய திட்டங்களை வடிவமைத்து அதை தொழில் ஸ்தானத்தை நிறுவக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படும். ஆக மொத்தத்தில் இந்த இருபத்தி ஐந்து நாட்களும் மார்ச் மூன்றாம் தேதிக்குள் உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான மகிழ அபரிதமான தனவரவும் பொருள் வரவும் குபேர தனபாக்கியம் கிடைத்து இந்த கடகராசிக்காரங்க இழந்த சொத்து சுகத்தெல்லாம் பெற்று மகா பாக்கிய யோகம் பெற்றவராய் மகா மன்னவராய் என்றும் போற்றும் தென்னவராய் வாழ்ந்து அனைவருக்கும் ஆச்சரியப்படும் அளவுக்கு பெரும் தினக்க தனக்கார யோகத்தை பெற்றுக்கொண்டு மிகப்பெரிய சரளமான பணவரவுக்கு சொந்தக்காராக வந்து அனைவருக்கும் ஆச்சரியப்படும் வகையில் சிம்மச்சப்பனமாக விளங்குவது இந்த கடகராசிக்காரங்க. இன்னும் இருபத்தி நாலு நாட்களுக்குள் உண்மை உண்மை உண்மை.